இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை என்று நாம் கொண்டாடுகிறோம். நமக்கு கொடுக்கப்படுகிற சிந்தனைக்குரிய செய்தியில் இரண்டாவது வாசகம், பவுலடிகளார் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலே இவ்வாறு சொல்லுகிறார்: மகிழ்ச்சியோடு நாம் எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம். என்ன மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறோம்? நிறைவேறும் என்கின்ற மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறோம். எது நிறைவேறும், என்ன எதிர்நோக்குகிறோம், அதை காத்திருக்கிறோம், அது நிறைவேறும் என்றால் நம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி நம்மில் வெளிப்பட போகிறது. பிரியமானவர்களே, ஒரு எடுத்துக்காட்டோடு நான் இதை ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு இன்னும் எளிதாக புரியும். அதாவது வாழ்வில் குவாலிட்டி என்று சொல்லுகிறார்கள், தரம். அது பொருட்களில் மட்டுமல்ல, மனிதர்களிலும் இருக்கிறது, மனித செயல்பாடுகளிலும் இருக்கிறது. எல்லாரும் ஒரே விதமான குவாலிட்டி தன்மையோடு இல்லை, தன்மையில் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு மண் எடுத்துக்கொள்ளுங்கள், சாதாரண மண் இருக்கிறது. அந்த மண் என்பது தாதுக்களால் நிறைந்தது, அவ்வளவுதான். அந்த தாதுக்களில் அள்ளி போட்டால் கரிந்து விடுகிற தாது இருக்கிறது, அள்ளி போட்டால் வெள்ளியாய் வருகிற தாது இருக்கிறது, தீயிலே நெருப்பிலே போடுகிற பொழுது இன்னும் ஜொலிக்கிற தங்கமாய் வருகிற தாதும் இருக்கிறது. வித்தியாசம் இருக்கிறது. குவாலிட்டின்னு நம்ம அதைத்தான் சொல்றோம். அப்போ தங்கத்துக்கு ஏன் இவ்வளவு விலை, ஏன் வெள்ளிக்கு இல்லை, ஏன் இரும்புக்கு இல்லை, அதிகம் கிடைக்கிறது குறைவாக கிடைக்கிறது என்று ஒரு விவாதத்தை உடனே வைப்பார்கள். தங்கமும் இரும்பு மாதிரி நிறைய கிடைச்சதுன்னா விலை கம்மியாயிரும் அப்படின்னு. இல்ல பிரியமானவர்களே, இரும்பு என்பது துருப்பிடித்து விடும். இரும்பு என்பது காற்றிலும் வெளியிலும் கிடந்தால் அப்படியே அவ்வளவுதான். ஆனா ஒரு தங்க பொருள் பூமிக்குள் போட்டு விட்டோம், ஒரு 10 வருடம் கழித்து எடுக்கிறோம், எடுத்து நல்லா கழுவுனா என்ன செஞ்சிடும், மீண்டும் மினுமினுப்பு வந்துடும். ஆனா அதே இது ஒரு களவத்தியோ அல்லது அருவாளோ மண்ணுல கிடந்துடுது, 10 வருஷம் கழிச்சு எடுங்க, அது இரும்பு தான், நல்லா தான் இருந்தது, 10 வருஷம் கழிச்சு எடுத்தா ஒடிக்கக்கூடிய விஷயம் கூட இல்லை, எல்லாமே ஏற்கனவே செதஞ்சு துருப்பிடிச்சு போயிடும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான் குவாலிட்டி. அழியா தன்மை படைத்ததென்றும் மாட்சி படைத்ததென்றும் ஒளி வீசுவதென்றும் இருப்பது குவாலிட்டியான, தகுதியான, தரமான என்று சொல்லப்படுகிறது. இது அதுக்கு மட்டுமல்ல, தாதுக்களுக்கு. மண் எடுத்துக்கோங்க, சில மண்ணுல நீங்க என்ன போட்டாலும் வரல, சில மண்ணுல என்ன போட்டாலும் முளைக்குது. மண்ணில் வண்டல் மண், செம்மண் என்று பல வகை இருக்கிறது. மண்ணுக்கு மட்டுமில்ல, ஒரு ஆபீஸ்ல ஒரு 25 பேர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த 25 பேரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க.
ஒரு 6 மணி நேரம் வேலை முடிஞ்ச உடனே எல்லாரும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா அது ஒரு எரிச்சல் பிடிச்ச வேலை, டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ மனுஷனுக்கு மன உளைச்சல் வந்து விட்டது. இருந்த 25 பேரும் வெளியில் கிளம்பினார்கள். போங்கப்பா, அரை மணி நேரம் பிரேக், அதுக்கு பிறகு யோசிப்போம். அரை மணி நேரம் பிரேக்கு, டென்ஷன் ஆயிடுது, மண்டை காஞ்சிச்சு. ஒரு சிலர் வெளியில போன உடனே என்ன செய்வார்கள்? தம்மு பத்த வைப்பாங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டா என்ன செய்வாங்க? அப்பா. இன்னும் ஒரு சில ஆட்கள் என்ன செய்யும்? டீ கடையை தேடி போகும். ஏன்? ஒரு டீ குடிச்சா தான் இதுலனா இது என்ன செய்யாது, நமக்கு தாங்காது. இது ரெண்டு மாவது சின்ன விஷயமா தெரிகிறது. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, டாஸ்மார்க் இருக்குதான்னு தேடி போய், அத்தையே இது தாங்காது, இன்னைக்கெல்லாம் என்ன மண்டை உரி தெரியுமா, அதனால அது மாதிரி ஏதாவது ஒரு பக்கு எடுத்தா தான் சரியாகும்னு சொல்றான். இது எல்லாமே என்ன செய்யுது? உடம்புல ஒரு கெமிக்கலை சுரக்கும், டோபர்மைன் அப்படின்னு சொல்றான். இந்த டோபமைன் அப்படிங்கறது சுரக்கிறதுக்காகத்தான் இந்த பாடு. அது சுரந்தா உடம்பு ரிலாக்ஸ் ஆயிரும், மனசுக்கு ரிலாக்ஸ் ஆயிரும். இது கெமிக்கல் டாங். ஓகே, இப்போ இது மட்டும் இருக்கு. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள், அதிலே உள்ளவங்க அப்பா ஏதாவது அப்போ உடனே போன் எடுத்து வீட்டுக்கு போன் பேசுறாங்க, அல்லது தங்களுடைய குழந்தைகள் எங்கேயாவது இருந்தா எடுத்து எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க, என்னப்பா என்னப்பா ஆச்சு, இல்லடா அங்க வேலை பயங்கர டென்ஷன், என்ன செய்யறதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருந்தேனா, ஐயோ அரை மணி நேரம் பிரேக் விட்டுருக்காங்க, திரும்ப போய் நாங்க ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு முடிவு பண்ணாதான் தேரும், என்ன செய்யணும்னு தெரியல, அவ்வளவுதான் இங்க டென்ஷன், கவலைப்படாதப்பான்னு அவங்க ஆறுதல் சொல்லுவாங்க, அல்லது மனைவியோ கணவனோ ஆறுதல் சொல்லுகிறார்கள். இவர்கள் உறவோடு பேசி முடிக்கிறார்கள். அரை மணி நேரம் கழித்து இவர்களும் வருகிறார்கள். இன்னும் என்னெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு? பக்கத்துல கோயில் இருந்ததுன்னா ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கேம்பஸ்ல இருக்கிற கோயில் போயிட்டு ஆண்டவனே நல்லபடியா ஆசீர்வாதம் தாப்பா, அருள் தாப்பா, என்னத்தையாவது பண்ணுப்பா, எதையாவது செய்யப்பா. இன்னும் ஒரு சிலர் மொபைல் எடுத்தாங்கன்னா என்ன செய்வாங்க, இன்னைக்கு ஃபேஸ்புக் பாக்குறவங்க, யூடியூப் ரீல்ஸ் பாக்குறவங்கன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு சிலர் இது சம்பந்தமா தேடுவோமே, கூகுள்ல போய் என்ன 4-5 டேம் சொன்னாங்களே, இந்த டேமுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, இதுக்கு என்ன தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். 25 பேரும் 25 விதமா செய்யறாங்கல்ல. இப்ப இதுல எது தரமானது, எது உயர்ந்தது, எது சிறந்தது என்று நாம் கருதுகிறோம் அப்படிங்கிறதுலதான் இருக்கு. அதாவது எல்லாமே ஒண்ணுதான் செய்ய போகுது. இந்த புத்தியில ஒரு கெமிக்கலை சுரக்கும், சிறந்த உடனே உடம்பு மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். இதுதான் நடக்கிற விஷயம். ஆனா இது சுரப்பதற்கு நம்ம கையாண்ட வழிகள் இருக்குல்ல. ஒருவர் ஒரு புகையை நோக்கி நகர்ந்தார், ஒருவர் ஒரு டீயை நோக்கி நகர்ந்தார், ஒருவர் இன்னொரு ஆல்கஹாலை நோக்கி நகர்ந்தார், ஒருவர் போனிலே வீட்டில் பேசினார், ஒருவர் போனிலே யூடியூப் ரீல்ஸோ மற்றதை பார்த்தார், ஒருவர் காதுல பாட்டை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்து இருந்தார், ஒருவர் ஆண்டவரை நோக்கி போய் ஜெபித்தார், ஒருவரோ உள்ளே உட்கார்ந்து தேடி கொண்டிருந்தார். இப்படி விஷயம் இருக்குல்ல. இதுல எது சிறந்தது என்றால் பிரியமானவர்களே, இது எடுத்தால அவனுக்கு அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? அந்த நேரத்துல அது சுரந்தது உண்மை, ஆனா அது ஒரு சைடு எஃபெக்ட் கொடுத்தது இல்ல. அதனால நுரையீரல்ல போய் கொஞ்சம் புகை தங்கிச்சு இல்ல, பிறகு சின்ன சின்ன நோய்களை அது உண்டாக்குமா இல்லையா? அந்த நேரத்துல ரிலீஃப் கிடைச்சது. ஆனா தொடர்ந்து சில தீமைகளை விட்டு விட்டு உங்களுக்கான பலனை தந்தது. அதனால தான் அதை குவாலிட்டி குறைந்ததுன்னு நம்ம சொல்றோம். இல்லைன்னா பெரிய ஒண்ணும் இது செஞ்சா அது செஞ்சான்னு என்ன, அது ஏன் குவாலிட்டி குறைந்தது என்றால் அது உனக்கு இப்போது நன்மையை தந்தது, ஆனால் நிரந்தரமாக ஒரு தீமையை உனக்கு வைத்தது. ரெண்டாவது, டீ குடிக்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது ஆல்கஹால் தேடியவர்களா இருக்கட்டும், இது எல்லாமே சேம் தான். அல்லது இந்த யூடியூப் பார்த்தவர்கள் அல்லது பேஸ்புக் ரீல்ஸ் பார்த்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்க, அது கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் தந்தது. ஆனா உனக்கு என்ன பலன் தந்தது? உன் மனசை ரிலாக்ஸ் பண்ணுச்சு, ஆனா ஒன்னும் செய்யல. ஆனா அதே சமயத்துல இதை பாருங்க, இந்த வீட்டுக்கு பேசின ஆட்கள் உறவை வளர்த்து கொண்டார்கள். அடுத்த முறை நீங்க வீட்டுக்கு அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது உங்க பிள்ளையோ உங்க மனைவியோ உங்க கணவரோ என்ன சொல்லுவாங்க? ஏங்க என்ன ஆச்சு, நல்லபடியா முடிச்சிங்களா? ஐயோ பாவம், இலை அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத, இன்னைக்கு அப்பா ஏற்கனவே டென்ஷனா வந்திருக்காரு, பல வேலைப்பாடு பார்த்திருக்காரு. இப்ப இந்த வீட்டோடு பேசாத ஆள் வீட்டுக்கு வரும்போது சண்டை நடக்கல. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ மட்டுமா வேலைக்கு போனா, நானும் தான் வேலை பார்த்தேன், எங்க வீட்டுல 1000 வேலை, ஏப்பா நானும் தான் வெளியில போயிட்டு வந்தேன், என்ன நீ மட்டும் டென்ஷன் ஆகுற, எனக்கு இல்லையா? அந்த உறவு வளர்க்காத காரணத்தினால் புரிதல் இல்லை. அதே இன்ஸ்ட்ருமெண்ட் தான், இவருக்கும் அதே டோபர்மைன் தான் சுரந்தது, அதுல ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்ல. பிரியமானவர்களே, இதைத்தான் குவாலிட்டி என்று சொல்கிறார்கள். அதை தாண்டி போனவர்களை பாருங்கள். ஆண்டவனை நோக்கி ஜெபித்தவன் தன்னுடைய ஆன்ம அடிப்படையில் அந்த கட் ஃபீலிங்கிறான், தன்னுடைய மனசு கான்சியஸ்னஸ் என்று சொல்லப்படுகிற அந்த மனநிலையிலேயே ஒரு மென்மை. இதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப வந்து வீட்டுக்குள்ள உட்காருவாங்கல்ல, இந்த கோவில்ல போய் உட்கார்ந்துட்டு வந்தவனும் இந்த கூகுள் உள்ள போய் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் தேடிட்டு வந்த ஆட்களுக்கும் பேசுற பேச்சுக்கும் மத்தவங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இவர்கள் இன்னும் ஏதோ ஒரு அறிவை பெற்றுவிட்டு வந்தார்கள், அந்த அறிவு நிரந்தரமா இருக்கும். இவன் வாசித்துட்டு வந்ததோ கோயில்ல போய் ஜெபம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு வந்ததோ என்ன செய்யும்? இவனுடைய தன்மையில் ஒரு தகுதியை கொடுத்திருக்கும், புத்தி இன்னும் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இதை தகுதியானது என்றும் மாட்சி பொருந்தியது என்றும் நல்ல குவாலிட்டியான ஒரு காரியம் என்றும் சொல்லுகிறோம். இது எதுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, பிரியமானவர்களே, திருமுழுக்கு எல்லோருக்கும் தான் கொடுக்கப்படுகிறது. 25 பேர் உட்கார்ந்து வேலை செஞ்ச மாதிரி தூய ஆவியானவர் எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறார். ஆனால் இந்த தூய ஆவியானவரை நாம் இந்த அரை மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பது போல எப்படி பயன்படுத்துகிறோம், அதனால் எப்படி செயல்படுகிறோம், அதனால் நம்மையே மாட்சி பொருந்திய கிறிஸ்துவின் மாட்சி நம்மீது உதிப்பதற்கு நாம் நம்மை தகுதியும் தயாரும் செய்து விட்டோமா, அல்லது அப்படியே போகுது வாழ்வோம்னு சொல்றோமா? எசாயா புத்தகத்திலே அழகாக சொல்லுகிறார், இதோ இஸ்ரவேலை கேள், நீ சொல்லுகிறாய் நான் அழகோடு இருக்கிறேன், நான் மாட்சியோடு இருக்கிறேன் என்று. ஆனால் உன்னுடைய அழுக்குகளை நீ அழகென்றும் உன் அணிகலன் என்றும் சொல்லுகிறாயே.
ஒரு ஆள் பாக்குறதுக்கு நல்லா அப்படி வாட்ட சாட்டமா தளதளன்னு வராங்கன்னு வச்சுக்கோமே, இல்ல நல்லா இருக்கீல, எப்படில வேலைக்கு போன உடனே சம்பளம் கூடின உடனே ஆள் நல்லா கொளுத்துட்டியோ அப்படின்னு கேக்குறாங்க ஒரு ஆளு. அவன் சொல்றான், சும்மா கிடங்க, எனக்கு உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் வந்துடுது, அதனால இப்படி உடம்பு புசு புசுன்னு ஆயிடுது. இன்னொருத்தன் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி பால்டு பில்டி பண்ணி வரான்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருமே வெயிட் போட்டிருக்கான், ரெண்டு பேருமே ஆள் கொஞ்சம் பாக்குறதுக்கு அழகா இருக்கிறான். ஆனா ஒருவனோ நோய்பட்ட உடம்பு, ஒருவனோ ஆரோக்கியமான உடம்பு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? தெளிவாய் சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, ரெண்டுக்கும் உள்ள குவாலிட்டி பேசிக் டிஃபரன்ஸ் உண்டு. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டாம். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் தெள்ளத் தெளிவாய் அழுத்தமாய் சொல்லுகிறது. ஆண்டவரின் மாட்சி, இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடணும், வருஷம் பிறந்துடுச்சு, இந்த நாளை கழிச்சு தை திருநாள் வழி பிறக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நமக்குள் இருக்கிற ஆவியானவர் நம்மை தூண்டி எழுப்புகின்ற பொழுது நாம் எதை செய்கிறோம்? மாட்சிக்குரிய காரியங்களை, ஒளி பொருந்திய காரியங்களை, வாழ்வுக்குரிய காரியங்களை தேர்ந்து கொள்ளுகிறோமா? அல்லது இப்போதைக்கு இப்படி போ அப்படின்னு லோ குவாலிட்டி அல்லது தரம் குறைந்த, அது எப்படியாவது போனா போதும் போ என்பது போல் சிந்தனைகளை வைத்து விட்டு நிம்மதியோடும் ஒரு வாரியும் போகிறோமா? ஏன்னா அது இப்போ தரும், ஆனா நிரந்தரமாய் தராது, ஒளி வீசாது. மாட்சி என்பது அதுதான், ஒளி வீசணும். இயேசுவினுடைய மாட்சி எங்கே வெளிப்பட்டது என்று சொல்லுகிறார்கள் என்றால் மூன்று இடத்தை சொல்லுகிறார்கள் விவிலியத்திலே. அவருடைய மாட்சி உயிரோடு இருக்கிற பொழுது எப்போதெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா உயிர்த்த பிறகு எப்போதும் மாட்சியோடு இருந்தார். ஆனால் உயிர்ப்பிற்கு முன்பு மூன்று இடத்தை சொல்லுகிறார்கள் மாட்சியை வெளிப்படுத்திய இடம். ஒன்று, அவர் திருமுழுக்கு பெற்ற பொழுது, அதைத்தான் இன்றைக்கு வாசித்தோம். தூய ஆவியானவர் வருகிறார், ஆண்டவரை சொல்லுகிறார், இவர் என்னுடைய அன்பார்ந்த மகன், இவன் கரெக்டா தேர்ந்தெடுத்திருக்கிறார். எதற்காக? பாலைவனத்தில் 40 நாள் இரவும் பகலும் உண்ணவும் இல்லை உறங்கவும் இல்லை. பாருங்க, எவ்வளவு பெரிய சவாலை ஒரு மனிதன் சந்திக்கிற பொழுது, தன்னையே ஒரு நெருப்பாற்றை கடந்து போவதற்கு உட்படுத்துகிற பொழுது, ஒரு கடின உழைப்பை கொடுக்கிற பொழுது, தன்னையே துன்பத்திற்கு உட்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது, அந்த கல் சிலையாய் மாறும், நிலைத்து நிற்கும். அந்த மனிதனும் வடிவம் எடுப்பான், நிலைத்து நிற்பான். இயேசுனுடைய திருமுழுக்கு முதல். இரண்டாவது தாபோர் மலை சொல்கிறார்கள். அங்கே உருமாற்ற பெருவிழாவை கொண்டாடுவோம். அது மாட்சி. ஆண்டவர் எப்படி மாட்சியோடு இருந்தார் என்று என்னை வெளிக்காட்டுகிறார். அவரே அதை உணர்ந்து பார்க்கிறார். என்ன மாட்சி? அவருடைய முகம் கதிரவனை போல் இருந்தது, அவருடைய ஆடை வெள்ளை வெள்ளையரென இருந்தது. எந்த சலவைக்காரனும் அப்படி வெளுத்துக் கொள்ள மாட்டார். அங்க என்ன பேசப்பட்டது? கல்வாரி மலையிலே இயேசு எவ்வாறு உயிர் துறக்க போகிறார் என்பது பற்றி பேசப்பட்டது. பிரியமானவர்களே, மீண்டும் பாருங்கள், துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிற மனம், கடின உழைப்பு, பொறுத்திருக்கிற காத்திருக்கிற மனப்பான்மை, இதுதான் மாட்சியை தரும் என்று தெளிவாய் சொல்லுகிறது. மூன்றாவது எந்த இடம் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இதோ இந்த கல்வாரி மலை.
அதுதான் பிரச்சனை. ஏன் நம்ம சிலுவை எல்லா கோயிலையும் வச்சிருக்கிறோம்னா, அவ்வளவு வலிக்கிறவன் வந்து அழணும், அல்லது கத்தணும், அல்லது சோகமா இருக்கணும், அல்லது உலகமே போச்சுன்னு நினைக்கணும். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்குகிற பொழுது, அதாவது தன்னை துன்புறுத்தி தன்னை கொன்று கொண்டிருக்கிற நேரத்தில் கூட, தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்னு மன அமைதியிலையும் சமாதானத்திலையும் முகத்துல ஒரு புன்னகையை வைத்துக் கொண்டு ஒரு மனிதனால் பேச முடிந்தது. அதை பார்த்தவன் தான் கீழே இந்த நூற்றுவ தலைவன் ஒருத்தன் சொல்றான், நாங்களும் 1000 பேர் லட்சம் பேர் சிலுவையில் அறைஞ்சிருக்கோம், சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி என்ன பாடுபடுத்துவாங்கன்னு எங்களுக்கு தெரியும், சாபமிடுவார்கள். சிலுவையிலே உயிர் போவதற்கு முன்னால் எங்களை சாபமிட்டவர்கள் தான் அதிகம். இல்லை நீங்களாம் வழங்குகளாடா, எனக்கு இவ்வளவு காயப்படுத்திட்டீங்களே, நான் என்னடா பாவம் பண்ணேன், நான் என்னடா துரோகம் பண்ணேன், என்ன விட தப்பு பண்ணவங்களாம் இருக்கானே. சாபம் கொடுத்தவர்கள், வேதனையில் கதறியவர்கள், அழுதவர்கள், உயிர் பயத்தில் அப்படியே கண்ணு மிதுங்க ஐயோ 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 என்று புலம்பி தவித்தவர்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் சிலுவை மரத்திலே இவ்வளவு உயிர் போகிற நேரத்திலும் அமைதி நிலையிலே ஒரு மனிதன் கத்தாத செம்மறியை போல இருந்தான் என்றும், இதோ எங்களை மன்னித்தேன் என்று. ஏன் நாங்க கைக்கூலி, எங்களுக்கு சட்டம் கொடுக்கப்பட்டது, போய் இவனை சிலுவையில் அறைன்னு நான் சம்பளம் வாங்குறவன், நான் என்ன பண்ணுவேன்? நீ போய் ஏரோதுட்ட சண்டை போட்டிருக்கணும், பிலாத்துட்ட போய் சண்டை போட்டிருக்கணும், நான் என்ன பண்ணுவேன்? ஆனா இந்த மனுஷனுக்கு அது புரிஞ்சுதே. சிலுவையில் தொங்குகிற பொழுது என்னை புரிந்து கொண்டானே, நான் வெறும் கருவிதான், கைக்கூலிதான், பணம் வாங்கியவன், வேலையை செய்கிறவன் என்று என்னை மன்னித்தானே, அறியாமல் செய்கிறேன் என்று எனக்கு அறிவு புகட்டி விட்டானே. இப்படிப்பட்ட ஒரு பொழப்பு இன்னும் பொழைக்கணுமா? ஒரு நல்ல நீதிமான நீ சிலுவையில் அறையிறிய, இந்த பாவம் உன் தலைமுறைக்கு இருக்காதான்னு. இனி அந்த நூற்றுவ தலைவன் நூற்றுவ தலைவன் அல்ல, அவன் இனி இல்ல. அவன் சொல்றா, இந்த ஆள் இறைமகன். சிலுவையில் தொங்குகிற பொழுது ஒரு கள்ளனை கூட எவிடப்பா என்று தன்னோடு இருக்கிற சக துன்பப்படுகிறவனை. பிரியமானவர்களே, நிறைய காரியம். இந்த மாட்சி யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது அதற்கு பிறகு என்றால் ஸ்டேபான் என்று சொல்கிறோம். ஸ்டீபன் இல்லைங்களா, முடியப்பர், முதல் வேத சாட்சி. அவரையும் கல்லெறிகிற பொழுது இயேசுவை போலவே வானத்தை பார்த்தார், கடவுளை கண்டார், அவரது முகம் பிரகாசமாய் இருந்தது. வானதூதர்களை பார்க்கிறேன், கடவுளை பார்க்கிறேன் என்று அவரால் பேச முடிந்தது. விவிலியத்திலே நிறைய கதாபாத்திரங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய கதாபாத்திரங்கள். எனவே குவாலிட்டி என்பது முக்கியம். கிறிஸ்து அந்த மாட்சியை வெளிப்படுத்தி வாழ்ந்தவர். நம்மையும் அந்த மாட்சி அளவிற்கு உயர அழைக்கிறார். அவ்வளவுதான். நீங்க என்ன செய்தாலும் மாட்சியோடு இருக்கணும். உங்கள் ஒளி அப்படியே மினுங்கணும். அது ஒரு நிமிடம் மினுங்குகிறதாக அல்ல, நிரந்தரமாய் நிற்பதாக இருக்க வேண்டும். எனவே தற்காலிக சுகங்களையோ சந்தோஷங்களையோ அல்லது தற்காலிக பலனையோ கொஞ்சம் பின்னோக்கி தள்ளுவதற்கு தேவையான சைனா பீஸுங்கிறது குவாலிட்டி கம்மி தானே, தெரியுமில்ல, 10 ரூபா கம்மி. ஆனா 10 ரூபா கம்மின்னு வாங்கிட்டு வந்துட்டு வந்த உடனேவே பயன்படுத்த முடியாம இருந்த பொருள் இருக்கலாம். அவன் அங்க அடிக்கும் போது டார்ச் அடிச்சது 10 ரூபா கம்மின்னா வீட்டுல வந்து ராத்திரி கரண்ட் போயிருதேன்னு எடுத்து அடிச்சா 2 நிமிஷம் மினுக்கு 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 மினுங்கும். ஏன்னா என்ன ஆச்சு அப்படின்னா 10 ரூபா கம்மின்னு சொன்னா வாங்கிட்டு வந்தேன், லோ குவாலிட்டியா இருந்திருக்க. அதே இதுக்கு ஒரு 10 ரூபாயா கூட கொடுத்து கொஞ்சம் காத்திருந்து ஒரு இடம் தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வருவீங்க. நல்ல பொருள் ஒரு 2-3 வருஷத்துக்கு இருந்திருக்கா இல்லையா? எல்லா இடத்திலும் மாட்சியோடு ஒளி வீசுவோம், மாட்சி பொருந்திய மனிதர்களாய் வாழ்வோம். கிறிஸ்துவின் மாட்சி நம்முள் ஒளிர வேண்டும். இதுவே நமது திருமுழுக்கின் வெளிப்பாடு. அதற்காக தொடர்ந்து தியானிப்போம், ஜெபிப்போம். ஆமென்.